இவர்கள்தான். வீடுகளில் முருங்கை செடியை வளர்ப்பதற்கு அனைவரும் பயன்படுத்துவ பயப்படுவது இவர்களுக்காகத்தான். என்னுடைய நண்பர்கள் அநேகமாக என்னிடம் கேட்பவர்கள், நீங்கள் முருங்கை தோட்டம் வைத்திருக்கிறீர்கள் தானே, உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லையோ? எந்த பிரச்சனை என்று கேட்டீங்கள் என்றால், குறிப்பாக மயிர்கொட்டி மயிர்கொட்டி பிரச்சனை பெரும் காரணமாக அமைகின்றது. முருங்கை தோட்டங்களில் மயிர்கொட்டிகள் தானாக வரும். அந்த இலையை அவர்கள் விரும்பி உண்பதால் இது பெரும் பிரச்சனையாக அனைவரும் இது உடலில் சட்டம் கடி என்றால் தாங்க முடியாது. எனக்கு பட்டால் உடம்பு முழுத்த தடிக்கும் அலர்ஜிக்கான. ஆகவே இந்த பிரச்சனைகளுக்காக இவ இவையை நாங்கள் இவையே அநேகமாக எல்லாரும் இதை வளர்க்குறையில் பாருங்க. இது நாங்கள் இப்போ கொளுத்தி விடுறதான் நோக்கமாக இருக்குது. இந்த பட்டா எல்லா இடம் போகும். என்னண்டு இவையெல்லாம் அரித்து இரவு சாப்பிட்டுட்டு இப்போ பகல் வந்திருப்பினோம். இனி சூரிய ஒளி போய்க்கெல்லாம் மேலே போ போயினோம். எல்லா எல்லாரும் ஒரே இடமா இருப்பினோம். இது பெரும் பிரச்சனை தான். இப்போ வீடுகளில் வளர்க்குறதுல சிறு பிள்ளைகள் அவர்களை பட்டா எல்லாம் எல்லாரும் அநேகமாக பயப்படுற இதுக்கு தான். இவர்கள் இலைகளை எல்லாம் ஒன்றும் விடாமல் அரிப்பார். நான் காட்டுறேன். இலை காம்பு மட்டும்தான் இருக்கும். இலை காம்பு மட்டும்தான் அரிக்கும். இந்த காயலும் கிடக்கு எல்லாம் அரித்து வந்திருக்கு. இந்த ஒரு இலையும் இரா ஏனைய புழுக்களும் இருக்கிறது. ஆனால் ஒரு இலையும் இல்லாமல் எல்லா பூவையும் அரி பூவை அரிக்க இலையில் ஒரு காம்பிலையும் இலைகள் இராது. இலை இல்லாததால் ஒரு இலையும் இல்லாமல் அரித்து அரித்து அப்படியே சாப்பிட்டுட்டு கீழே வந்திருக்கேன். இந்த வெயில் அந்த வெயில் பிடிக்காது. காரணம் வெயில் பிடிச்சா அதை தாங்க மாட்டேன் வெயில். ஆகவே இவை கீழே வந்து இருந்தோடனே இந்த ஆரோக்கியம் அவைக்கும் இந்த உணவில் ருசி இருக்கிறதால இதை ஆரோக்கியமாக சாப்பிடணும். இது நாங்கள் சும்மா எங்களோட வீட்டின் முன்பகுதி, இந்த இதான் வீட்டின் முன்பகுதி, வீட்டின் முன்பகுதியில் இதை நட்டிருக்கிறோம். சும்மா இடம் கிடந்தா போல் நட்டது. இது இந்த அரிச்சிருக்கு பாருங்க, இப்படி இலையெல்லாம் அரிக்கும்.
அரிச்சிருக்கிறதால அப்படி இருக்கு. இது ஒரு பிரச்சனை. எல்லாரும் அநேகமாக வீட்டில் முருங்கை வளர்க்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அப்போ நாங்கள் இதுக்கு நாங்கள் என்ன தீர்வுண்டா, நாங்கள் கொளுத்தி விடலாம் கண்டோன்னு, அல்லது இந்த சேவெக்சல் பவுடர், அதாவது சலவை பவுடர்களை நாங்கள் கரைச்சி போட்டு ஊற்றி விட்டால் அதில் செத்துருவோம். இங்கே வேறு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எச்சம் எல்லாம் கீழே போட்டிருக்கும், ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தாலே கடிக்கும், பார்த்தாலே கடிக்கிறபடியாக இதுதான் இந்த அநேகமாக எல்லாரும் வளர்க்க விரும்பாத காரணம். முருங்கை செடியை வளர்க்காத காரணம் இதுல ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கணும் சூரிய ஒளி படையக்க. இரவு மேய்ஞ்சிட்டு பகல் வந்து இதில் இருப்பி அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு பட்டா கதை சரி. இதுதான் இந்த இது நீங்கள் கொளுத்தி விடலாம். கொளுத்தி விட்டால் எல்லாரும் சேர்த்து போடுவீங்க. அல்லது இயற்கையாக அந்த செம்பகம் புனி புனிலி என்று சொல்கிற சிறு பறவைகள் கண்டால் அவையை சாப்பிட்டு விட்டுரும். அதே மாதிரி இயற்கையான அழிக்கிற முறை செம்பகம் புளினி ஆகவே இதை சாப்பிடும் சாப்பிடும் தானே. அப்போ பாதுகாப்பாகவும் நாங்கள் இருக்கணும். இங்கே அருகிலே ஒரு மரம் காய்ச்சி கிடக்கும் பூக்களோட பூக்களோட காய்ச்சிருப்பதனாலும் இதை நாங்கள் வளர்க்காமே முடியலை. என்ற எங்களோட ஆரோக்கியத்தில் பெரும் பங்கையும் வகிக்கிறது. இப்போ இது இங்கே எங்களோட பகுதியில் வெங்காயம் புகையிலை கடத்த பண பயிராக இது இப்போ நிற்கிறது. இப்போ கிலோ இந்த பகுதி நான் இந்த வீடியோ எடுக்க ஒரு கிலோ எண்ணூறுரூவாக்கு எங்கள்கிட்ட கொள்வனவு செய்கிறார்கள். ஒரு கிலோ எண்ணூறுரூவாக்கு போகுது. இங்கே இலங்கையில் வடமராட்சி யாழ்ப்பாணம் பகுதியில் ஒரு கிலோ எண்ணூறுரூவாக்கு வியாபாரிகள் எங்கள்கிட்ட கொள்வனவு செய்கிறார்கள். இனி வாரக்கிழமைகளில் இந்த பூக்கள் எல்லாம் காயலாத்திரட்டைக்கு இன்னும் விலைகள் குறையும். என்னென்றாலும் ஆரோக்கியமான நான் அந்த இதில் உங்களுக்கு மசுக்குட்டியை காட்டின காரணம், நாங்கள் பெருசாக மருந்துகளை பாவிக்காதபடியாக புழு மருந்துகளை அதில் பாருக்கிற ஆரோக்கியத்திற்காக அதெல்லாம் இப்படியான இதுகள் கொஞ்சம் கூட இருக்கிறது. அதை நாங்கள் இயற்கை முறையிலேயே கட்டுப்படுத்தி கொண்டு வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.